இறங்கும் போது பல மடங்கு உயர்த்தியா இருப்பான், காசுல, பணத்துல, செல்வாக்குல, வசதி இல்ல. அப்ப இந்த மாதிரியான காட்சியில கண்ணு முன்னாடி பாக்குறோம். இவ்வளவு அக்கிரமம் பண்ணுனா, அக்கிரமம் பண்ணி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வச்சு போயிட்டான், ஒண்ணு அனுபவிக்கிற தண்டனை அனுபவிக்கலன்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதா? இவங்க எல்லாம் அக்கிரம கலப்படம் பண்ணி நல்லா இருக்கலாம், கொள்ளடிச்சவன் நல்லா இருக்கலாம், வட்டி வாங்குறவன் நல்லா இருக்கலாம், சுரண்டுறவன் நல்லா இருக்கலாம், நல்லா வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் புள்ள குட்டிகளுக்கு உண்டாக்கி விட்டு மண்டே போட்டுறான். நம்ம நினைக்கிறோம் கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த அக்கிரமக்காரங்க எல்லாம் நல்லா வச்சுவிட்டு நல்லா நடக்கிறவன் இப்படி ஆக்கி விட்டாரே நம்ம நினைக்கிறோம்ல. விரக்தி அடையாத, இது அற்ப உலகம். ஒரு 60 வருஷம் வாழ்ந்துருவியா, 70 வருஷம் வாழ்ந்துருவியா, அதுக்கு மேல முடியாது. சராசரி ஆவரேஜ் 70 வருஷம் வாழ்வோம். பிரிட்டிஷ் ராணி மாதிரி ஒரு 101 வருஷம் வாழ்றது ஒரு 1 2 தேரும். அப்ப அந்த மாதிரியாக வந்து இருக்கக்கூடிய உலகத்தில் நீ இருக்கிற. நான் ஒரு இன்னொரு உலகம் படைத்திருக்கிறேனே, முடிவே கிடையாது. சொர்க்கத்துல உன்னை விட்டால் நினைச்சது தூதராக அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லி முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்க நம்பணும். ஒரு கடவுளை நாங்க நம்பணும், இன்னொரு வாழ்க்கை இருக்கு நம்பணும், மரணத்திற்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கு என்று நம்பணும். அடுத்து நாங்கள் முஸ்லிம்களாக இருக்க நாங்கள் நம்ப வேண்டிய முக்கியமான விஷயம், பல தூதர்களை கடவுள் அனுப்பினார். கடைசியாக அனுப்பப்பட்ட தூதர் முகமது. அவருக்கு அரபு மொழி மட்டும் தெரிஞ்சதுனால அவர் அரபி சிறந்த மொழி ஒன்றும் கிடையாது. அவருக்கு அரபி மொழி தான் தெரியும். அவருக்கு தெரிந்த மொழியில் கடவுள் ஒரு வேதத்தை கொடுத்தார். அந்த வேதத்துக்கு பேர் Quran. அந்த Quran படி நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. அப்ப Islam ங்கிறது இந்த மூன்று அமைப்புக்குள்ள எல்லாம் அடங்கி போச்சு. கடவுளை ஒரு கடவுளை நம்பணும், மறுமை வாழ்க்கையை நம்பணும், தூதர்கள் அனுப்பப்பட்டது. குறிப்பா ப்ராஃபட் முகமது நல்ல உயர்ந்த குலத்துல பிறக்கிறாங்க. குலம் Islam த்துல கிடையாது. Islam த்துக்கு முந்தைய அவங்க உயர்ந்த குலமாக கருதப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு குலத்தில் முகமது நபி பிறக்கிறாங்க. வயிற்றில் இருக்கும் பொழுது அவங்களுடைய தந்தை இழந்துடுறாங்க. தாயார் வயிற்றில் இருக்கும் பொழுது 6 வயசுல வந்து தாயாரை இழந்துடுறாங்க. பாட்டனார் வளர்த்தார், அவரையும் இழந்துடுறாரு. அப்புறம் பெரிய தகப்பனார் எடுத்து வளர்க்கிற எப்படி அனாதையா ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து ஒரு 25 வயசுல நல்ல வாலிபராகி வணிகராகி பெருமளவுக்கு செல்வத்தை திரட்டினார்கள். 25 வயசுல எல்லாம் நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடியவங்க, முகமது நபி என்று சொல்லக்கூடியவங்க வியாபாரியா இருந்து பெரிய அளவுக்கு அவர் செல்வத்தை திரட்டினார். அந்த ஊரில் இருந்த பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்த ஹதீஜா என்ற அம்மையாரை அவர்கள் மணந்து அந்த மக்கா என்ற ஊருக்குள்ளேயே முதல் பணக்காரர் என்ற தகுதியை நபிகள் நாயகம் பெறுகிறார்கள். நம்முடைய 40 வயசுல எல்லாம் அந்த ஊர்ல அவர் தான் பெரிய பணக்காரர். அவருக்கு பணத்துக்கெல்லாம் இதை செய்யல, பதவிக்கெல்லாம் ஒரு செய்யல, ஒரு அந்தஸ்து பெறுவதற்கெல்லாம் செய்யல. அந்தஸ்தா அவர் தான் ஊர்ல உயர்ந்த குணம். பணமா அவர் ஆரம்பத்தில் அனாதையா கஷ்டப்பட்டாலும் அவர் பெரிய அளவுக்கு பணத்தை சேர்த்தார். 40வது வயதில் தான் நான் இறை தூதர் என்று சொன்னார். 40 வயசு வரைக்கும் அவர் எந்த ஒரு மெசேஜ் உலகத்துக்கு சொல்லல. அவர் ஒரு வியாபாரியா தான் இருந்தார். 40வது வயசில் தான் நான் என்னை கடவுள் தூதராக நியமித்திருக்கிறான், ஒரு கடவுளை வணங்குங்கள் என்ற செய்தி எனக்கு வருகிறது, நீங்கள் உருவாக்கி கொண்டதை நீங்கள் வணங்காதீர்கள், திருடாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று மக்களுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சா இவருடைய பிரச்சாரத்தில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை என்பதற்கு அவருடைய வரலாறு பெரிய சான்றா இருக்கிறது. அவருடைய வரலாறுல பாருங்க, அவ்வளவு பெரிய செல்வந்தராய் இருந்தவர் எல்லாத்தையும் இழக்கிறார். இதுக்காக அள்ளி அள்ளி கொடுக்கிறார். எல்லாத்தையும் இழந்து ஊரே எதிர்த்து இவரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொல்ல முயற்சிக்கும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதையாக அகதியாக மதீனா என்ற இன்னொரு ஊருக்கு போகிறார். 13 வருஷம் பிரச்சாரம் பண்ணார் மக்காவுல. அவர் பிறந்த ஊர்ல 40வது வயசுல ஆரம்பிச்ச பிரச்சாரத்தை 53 வயசு வரைக்கும் பண்ணார். பண்ணி தன்னுடைய பொருளாதாரத்தெல்லாம் இழந்தார், சம்பாதிக்கல. இழந்துட்டு இன்னொரு ஊருக்கு, மதீனா என்ற ஊருக்கு அகதியாக போனார். அந்த ஊரிலும் போய் அந்த பிரச்சாரத்தை செய்து அந்த மக்களிடத்தில் அவருடைய பிரச்சாரம் எடுபட்டது. எடுபட்டு அவர்களை தங்களுக்கெல்லாம் நபிகள் நாயகத்தை தலைவராக ஆக்கி அதை ஒரு ஆட்சியும் அவர்கள் கையில கொடுத்து அவர்கள் வாழ்ந்த மரணிக்கிற காலத்துல நம்ம இந்தியா இருக்கிற இந்த இந்தியா இல்ல, சுதந்திரத்துக்கு முந்தி உள்ள இந்தியா இருக்கு பாருங்க, பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்த இந்தியா, அந்த இந்தியாவை விட ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு அதிபராக ஆகிறார் நபிகள் நாயகம். 10 வருஷ காலத்துல மதீனாங்கிற ஊருக்கு விரட்டப்பட்ட பிறகு மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்டு வர்றாங்க. பிரம்மாண்டமான பழைய இந்தியா இருக்கு பாருங்க, பிரிக்கப்படாத இந்தியா, அந்த இந்தியா அளவுக்கு உள்ள ஒரு நிலப்பரப்பை ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நிறுவி அதன் பெரிய சர்வாதிகாரியாக வல்லமை மிக்க தலைவராக இருந்து அவர்கள் மரணிக்கிறார்கள். 10 வருஷ காலத்துல இது நடக்குது. அப்படி மரணிக்கிற அந்த நேரத்தில் அவருடைய கவச உடை சில மரக்கால் கோதுமைக்காக அடைமானம் வைக்கப்பட்டு மீட்கப்படாமலே மரணிக்கிறார். அரசு பணம், அவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி அந்த காலத்துல எல்லாம் பாரசீகம், அதாவது ஈரானும் இத்தாலியும் வல்லரசா இருந்துச்சு. நபிகள் நாயகம் காலத்துல 2 வல்லரசுகள் இருந்தன. ஒண்ணு வந்து ரோமாபுரின்னு சொல்றாங்க இல்லையா, அது இத்தாலி, இத்தாலியில தலைமையாமா இருக்கக்கூடிய ரோமாபுரி. இன்னொன்னு வந்து பாரசீகம் சொல்லக்கூடிய ஈரான். ஈரானும் ஒரு பெரிய வல்லரசா இருந்துச்சு. அந்த 2 வல்லரசுகளையும் வீழ்த்தி அதையும் கைப்பற்றி, ஈரானை கூட கைப்பற்றி தன் ஆளுகையின் கீழே கொண்டு வந்து ஒரு வல்லரசானார். அன்னைக்கு இருந்த நபிகள் நாயகம் காலத்துல உலகத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் பலமிக்க சக்திமிக்க ஒரு ஆட்சியாளராக உருவாகித்தான் அவர் மரணித்தார். ஆன்மீக தலைவராக இருந்து கொண்டே பெரிய ஒரு ஆட்சி தலைமையும் செஞ்சவர் நபிகள் நாயகம். இந்த ஆட்சி தலைமை வைத்து என்ன வேண்டாலும் செய்திருக்கலாம். அவரை ஏன் நாங்கள் இறை தூதர் நம்புகிறோம் என்று கேட்டா, அந்த வாழ்க்கையை படிக்கும் பொழுது இருக்கிற காசுக்கு ஒருத்தன் ஏதாவது வேஷம் போடுவான். ஒரு ஆன்மீகமும் அரசியலும் வேஷம் போடுறதா இருந்தா அதனுடைய பின்னணியில காசு இருக்கும், இல்லைன்னா புகழ் இருக்கும், செல்வாக்கு எதிர்பார்க்கிறதா இருக்கும், அல்ல தன்னுடைய தாழ்ந்த நிலையை உயர்த்திக் கொள்வதாக இருக்கும். இவர் நல்ல உயர்ந்த குலத்திலையும் பிறக்கிறாரு, காசு நல்லா சம்பாதிச்சாரு, இருந்ததெல்லாம் இழந்தாரு, ஆட்சியில உட்கார்ந்தாரு. ஆட்சியில உட்கார்ந்தா அவர்கிட்ட மொத்த ட்ரெஸ் ரெண்டு தான், ஒரு சட்டைக்கு மறு சட்டை தான், அவ்வளவுதான். இதான் அவருடைய மொத்த ட்ரெஸ்.
அவர் வந்து அந்த மாதிரி ஆட்சி பண்ணி அவர் சொந்த உழைப்பிலே சாப்பிட்டு அரசாங்க கஜானாவிலிருந்து ஒரு சல்லி காசு கூட எடுக்க மாட்டேன்ட்டார். எந்த அளவுக்கு எடுக்க மாட்டேன்ட்டார்னு கேட்டா, அரசாங்கத்தினுடைய கஜானாவில் பேரிச்சம்பழம் தான் அந்த நாட்டில் உண்டு. பேரிச்சம்பழங்கள், ஒட்டகங்கள் வந்து குவியும், தங்கங்கள் வந்து குவியும். அந்த பேரிச்சம்பழத்துல ஒரு பேரிச்சம்பழத்தை அவருடைய பேரப்புள்ள எடுத்து வாயில் போட்டதை பார்த்து விட்டு விரல வாயில விட்டு துப்ப சொல்றார். இது நமக்கு அனுமதி இல்லை. முகமதுடைய குடும்பத்தார் அரசு கருவூலத்தை தொடக்கூடாது. அவர் சொன்னார், முகமதுடைய குடும்பத்தார் அரசு கருவூலத்திலிருந்து ஒரு தம்பளி காசும் எடுக்கக்கூடாது, நானும் எடுக்கக்கூடாது, என் சந்ததிகளும் காலாகாலத்துக்கு எடுக்கக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் முகமது நபியுடைய வாரிசுன்னு சொன்னா அரசாங்கத்தில் உள்ள கருவூலத்திலிருந்து எந்த உதவியும் பெறக்கூடாது. பொது நிதியிலிருந்து தன் வாரிசுகளுக்கெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு வாரிசு வாழ்ந்தாங்கன்னா உங்களுக்கு எனக்கும் கிடைக்கிற சலுகை அவங்களுக்கு கிடைக்காது. முடியலன்னு அரசாங்கத்துல உதவி வாங்குறோம்ல, அது ஏழைகளுக்கு உள்ள அந்த பணத்தை தொடாதே, என் சந்ததிகள் பிறந்ததுக்காக வேண்டி உங்களுக்கு அதை தடை செய்கிறேன் என்று சொல்லிட்டு போயிட்டார். அது மாத்திரம் இல்லாம அவருக்குன்னு விட்டுட்டு போகும் பொழுது இருந்தது ஒரு குதிரை, ஒரு நிலம், ஒரு 100 ஆடு கொண்ட ஒரு சின்ன ஆட்டு பண்ணை அவர் சொந்த அவருக்கு வருமானத்துக்கு வச்சிருந்தது. இதுதான் அவர் விட்டுட்டு போன சொத்து. இது என்ன பண்ணிட்டார் தெரியுமா? மரணிக்கும் பொழுது நான் எதையெல்லாம் விட்டு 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 செல்கிறேனோ அதற்கு என் குடும்பத்தார் வாரிசு இல்லை, நான் எதையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறோம் எல்லாம் அரசாங்கத்தில் சேர்த்து கொண்டு போயிட்டார். முகமது நபி கடைசியா டிக்ளேர் பண்ணது, நான் எதை விட்டு செல்கிறேனோ அது அவ்வளவும் என் பணத்தை நான் விட்டு சென்றாலும் என் வாரிசுகளுக்கு சேராது, என்னுடைய அவ்வளவும் அரசாங்கத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு போனார். அவருடைய மகள் பாத்திமா ரொம்ப வறுமைப்பட்டு கஷ்டப்பட்டு நபிகள் நாயகத்துக்கு பிறகு ஆட்சியில் உட்கார்ந்தார் அபூபக்கர். அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, ஜனாதிபதி அவர்களே, ரொம்ப கஷ்டப்படுகிறேன், என் தகப்பனாருடைய இந்த நிலத்தை மட்டும் எனக்கு தாருங்கள், என்ற கஷ்டத்தை போக்கிக்கிறேன் என்று கேட்கும் பொழுது ஜனாதிபதி மறுத்து விட்டார். உங்கள் தகப்பன் மீது உங்களை விட எனக்கு அதிக அன்பு இருக்கிறது, உங்களை விட நான் அவரை உயிராக நேசிக்கிறேன், அவர் என்ன சொன்னார் அதைத்தான் செய்வேன். உங்கள் தகப்பனார் சொன்னது உங்களுக்கு தெரியாதா? நான் விட்டு சென்றது அரசாங்க கருவூலத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னாரே, அது தெரியாதா? தரமாட்டேன்ட்டார். அவ்வளவு கஷ்டப்படுற தரமாட்டேன், அரசு கருவூலத்திலிருந்து நபியுடைய குடும்பம்னா வாங்கக்கூடாது, தரமாட்டேன்ட்டார். இப்படி ஒரு பரிசுத்தமான எளிமையான ஒரு அற்புதமான வாழ்க்கை. இது வந்து பொருளாதார எந்த ஒரு லாபத்தை அவன் நாடவே இல்லை. சரி, செல்வாக்கு நாடி இருப்பாரா? ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் விரும்புற ஒரு செல்வாக்கு கூட அவர் விரும்பல. வாத்தியார் வந்தா மாணவர் எந்திரிச்சு விரும்புறீங்க இல்லைங்க, என்னை கண்டால் எவரும் எந்திரிக்க கூடாது. இப்படி யாரும் சொல்ல முடியுமா?
ஒரு சாதாரண ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார் சொல்வாரா? இவர் எந்த மரியாதை கூட விரும்பல என்று கேட்டா, என் காலில் விழக்கூடாது, என்னை கண்டால் எழக்கூடாது, என்னிடத்தில் கையேந்த கூடாது, என்னிடத்தில் ஆசி கேட்கக்கூடாது, என்னிட கடவுளிடத்தில் கேட்கக்கூடியதை எல்லாம் என்னிடத்தில் கேட்கக்கூடாது. நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன், நான் தப்பு செய்தாலும் கடவுள் என்னை தண்டிப்பார், நீங்க தப்பு செய்தாலும் தண்டிப்பார், நான் கடவுள் அம்சம் பெற்றவன் இல்லை, உங்களை மாதிரியான மனிதன் என்று ஒவ்வொரு நேரத்திலும் மக்களுக்கு சொல்லி அந்த ஆன்மீகத்திலையும் இப்படி ஒரு ஆன்மீகமா என்று சொல்லிட்டு போனார. அதனாலதான் மைக்கேல் ஹார்ட்ஸ் என்ற ஒரு அறிஞன், கிறிஸ்தவ அறிஞன், த 100 என்ற ஒரு புக் எழுதினான். 100 பேர் உலக வரலாற்றை புரட்சி செய்து புரட்டி அமைத்த மாற்றி அமைத்த 100 பேர் என்று ஒரு புத்தகம் எழுதினான், த 100 சொல்லி. அதுல உலக வரலாற்றுல வந்த அம்புட்டு பேரை தேர்ந்தெடுத்து பலாயிரக்கணக்கான பேரை எடுத்து அதிலிருந்து வடிகட்டி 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 ஒரு 100 செலக்ட் பண்றான். உலகத்துல இந்த 100 பேர் தான் பெரிய அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்கியவர்கள். அந்த 100ல நம்ம காந்தியெல்லாம் கூட அவன் கேட்கல. அது எப்படி செலக்ட் பண்ணிருக்கான்னு பாருங்க. ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஆட்களை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த 100 பேரில் முதல் இடம் முகமது நபிக்குன்னு சொல்றான். முதலாவது ஆள் அந்த 100 புக் வாங்குனீங்கன்னா ஃபர்ஸ்ட் முகமது போட்டிருப்பான். போட்டுட்டு உலக வரலாற்றை தலைகீழ புரட்டி அமைத்ததுல, புரட்சி செய்ததுல முகமது நபிக்கு நான் முதலிடத்தை வழங்குகிறேன். ரெண்டாவது இடம் தான் ஐன்ஸ்டீன் இருக்கான அணுவை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி, அவனுக்கு கொடுத்திருக்கிறான். மூணாவது இடத்துல தான் கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ கொடுத்திருக்கான். அவன் கிறிஸ்துவனா இருந்தும் கூட, நான் கிறிஸ்துவனா இருந்து கூட ஏன் இப்படி கொடுத்தேன் என்று இடத்துல கேட்கிறார்கள். கிறிஸ்துவ மார்க்கத்திலே அவன் சொன்னது, இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தை உருவாக்கியது இயேசு கிடையாது, பின்னாடி வந்த